அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு இது கடவுள் எழுதிய தலைவிதி. பரம ஏழை கூட பணக்காரராகும் நேரமாக செப்டம்பர் 30 முடிவதற்குள் எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன, குறிப்பாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு அதற்கான சாத்தியக்கூறுகளும் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி வலுவாக நன்மை நிறைந்தவையாக மாறுகிறது என்பதை ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான உறவுகளால் ஏமாற்றம், உடன் பிறந்தவர்களால் ஏமாற்றம், பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை, உடன் பிறந்த மற்றும் பெற்றெடுத்த பிள்ளைகளால் பிரச்சனை, பிள்ளைகள் உறவுகளால் பிரச்சனை, நம்பிய நண்பராலும் ஏமாற்றம், கூடன் வேலை பார்த்தவர்களாலும் தடுமாற்றம், தொழிலில் ஏமாற்றம், பல்வேறு வகையான வாழ்க்கையில் சூழ்நிலைகளில் ஏமாற்றம், தடுமாற்றம் போன்றவற்றை சந்தித்து வரக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த வேளையில் ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் உட்பட 5 கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்றும் 2 கிரகநிலைகள் உச்சமும் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் அருமையான பொன்னான வாய்ப்புகள் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள் அனைத்தையுமே தகர்த்தெறிந்து சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. என்றால் பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரும்போது எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் மிக சிறப்பாக கனகச்சிதமாக கைகூடுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. கடவுள் எழுதிய தலைவிதியாகவும் பரம ஏழை கூட பணக்காரராவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் சுக்கிரன், புதன், சூரியன், சந்திரன் மற்றும் சனி ஆகிய 5 கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றன. புதன் மற்றும் சந்திரன் ஆகிய இரு கிரகநிலையும் உச்ச பலமும் பெறுகிறது. எனவே இந்த வேளையில் சிறப்பான நல்ல வாய்ப்புகள் தங்களுடைய பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவருக்கு ஒரே நேரத்தில் இரட்டை ஆண் குழந்தைகள் பிறக்கின்றன. இரு ஆண் பிள்ளைகளும் தங்களுடைய சிறு வயதில் அதிக ஆற்றல் உள்ளவர்களாகவும் அனைத்தையும் துடிப்பாகவும் விரைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கின்றனர். அவர்களுடைய பருவம் வளர வளர அவர்களுக்கு சோம்பேறித்தனம் அதிகமாகிறது. அவர்களுடைய இளம் வயதில் முற்றிலுமாக சோம்பேறிகளாக மாறிவிடுகின்றனர். இதை கண்ட அந்த தந்தைக்கு மிகப்பெரிய அச்சம் சூழ்கிறது. தன்னுடைய இரு குழந்தைகளுடைய வாழ்க்கையும் எதிர்காலம் எப்படி அமைய போகிறது, இரு மகன்களும் தங்களுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்து கொள்ளப் போகிறார் என்ற மனவேதனை அவரை சூழ்ந்து கொள்ள ஒருபுறம் நோயும் பல்வேறு வகையில் அவரை தாக்குகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருடைய உடல்நிலை மிக பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுகிறது. உடனடியாக அவர் ஒரு முடிவு எடுக்கிறார். அந்த முடிவை எடுத்துவிட்டு தன்னுடைய இரு மகன்களையும் அழைத்து, நான் இதுவரை சம்பாதித்த அனைத்து சொத்துக்களையும் இரு சமமாக பிரித்து உனக்கும் உன்னுடைய சகோதரனுக்கும் கொடுக்கிறேன். இதை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது நான் சம்பாதித்த தங்கம், வைரம், வைடூரியம் போன்ற பொருட்களையும் இரு சமமாக பிரித்து உனக்குரிய பங்கை உன் நிலத்திலும் உன் சகோதரனுக்குரிய பங்கை உன்னுடைய சகோதரனின் நிலத்திலும் புதைத்தேன். அதற்கான அடையாளமும் இட்டேன். ஆனால் இந்த அடையாளத்தை தற்போது காண முடியவில்லை. எங்கு வைத்தேன் என்று தெரியவில்லை. நீங்கள் இருவரும் உங்களுக்கான புதையலை நீங்களே தேடி சென்று கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள் என்று தந்தை தெரிவிக்கிறாருங்க. இதை தெரிவித்த உடனே அந்த இரண்டு குழந்தைகளுக்குமே, இரண்டு மகன்களுக்குமே மிக பெரிய அளவில் சந்தோஷம். தங்களுடைய வாழ்க்கை செட்டிலாக போகிறது. மிக பெரிய புதையலை புதைத்து வைத்திருக்கிறார். அதை கண்டுபிடித்தால் போதும் வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் என்று சோம்பேறிகளாக இருந்த அந்த இரு மகன்களுமே அடுத்த நாள் காலை விரைவாக எழுந்து தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்திற்கு சென்று குழி தோண்ட ஆரம்பிக்கின்றனர். அப்படி தோண்டிக் கொண்டே இருக்கும்போது அவர்கள் இருவருக்கும் அவரவர் நிலத்தில் ஒரு நீரூற்றானது வருகிறது. இரு நபர்களுமே அந்த நீரூற்றை பார்க்கின்றனர். அதில் முதலாவதாக இருக்கக்கூடிய அந்த நபர் நீரூற்றை பார்த்தவுடன் அந்த சிறிய நீரூற்றை மிக பெரிதாக மாற்றுகிறார். மிக பெரிதாக மாற்றி ஒரு கிணத்தை அங்கே தோண்டி இந்த கிணத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய நீர் வளத்தை சரியாக பயன்படுத்தி தனக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்தில் விவசாயம் செய்து மற்றவர்களுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து தன்னுடைய வாழ்க்கையை மிக செழுமையானதாக மாற்றுகிறான். இன்னொருவன் என்ன செய்கிறான் என்றால், அந்த நீரூற்றை பார்த்துவிட்டு, இது என்னுடைய புதையல் அல்ல, என் தந்தை இதைவிட விலை மதிப்பு மிக்க பொருட்களை நிலத்தில் புதைத்து வைத்திருக்கிறார், அதை நான் கண்டுபிடித்தாக வேண்டும் என்று அந்த நீரூற்றை மூடிவிட்டு அடுத்த இடத்தில் புதையல் கிடைக்கும் என்று தோண்ட ஆரம்பிக்கிறார். அப்படி தோண்டக்கூடிய அந்த நபர் தன்னுடைய வாழ்நாள் இறுதி வரைக்கும் தோண்டிக்கொண்டே கடின உழைப்பை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அவருக்கு எந்த புதையலும் கிடைக்கவில்லை. ஆனால் தனக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திய அந்த விவசாயம் செய்யும் நபரோ வாழ்வில் மிக பெரிய அளவில் வளர்ச்சியை பெறுகிறாருங்க. இருவருமே ஒரே நேரத்தில் பிறந்தவர்கள், ஒரே ராசிக்காரர்கள், ஒரே நட்சத்திரக்காரர்கள். இருந்தாலும் கூட அவர்களுக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தும் போது அவர்களுடைய வாழ்க்கை அப்படியே மாறி போகிறது. அதுபோன்றுதான் மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே தங்களுடைய வாழ்வில் மாற்றக்கூடிய வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். அதை தவற விடுகிறோமா, சரியாக பயன்படுத்திக் கொள்கிறோமா என்பதில்தான் இருக்கிறது அதற்கான பதில். அப்படி பார்க்கும்போது இந்த வேளையில் ராசியின் அதிபதி தைரியஸ்தானத்தில் இருந்தாலும் மிக விரைவில் வக்ரம் பெறப்போகிறார். அதற்கு முன்னதாக சனி பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் சனி சனியாக அமர்ந்திருக்கும் போது வக்ரம் பெற்றிருப்பது லாபம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொருளாதார ரீதியான சிக்கல்கள் பெரிய அளவில் கட்டுக்குள் வருவதற்கான யோகம் உருவாகிறது. பல பொருளாதார ரீதியான தடைகள் சிக்கல்கள் விலகி பரம ஏழை கூட பணக்காரராக கூடிய வகையில் கடவுள் எழுதிய தலைவிதியாக நல்ல வாய்ப்பு இந்த தருணத்தில் நிச்சயமாக தொழில்துறை, வியாபாரத்துறை மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் தங்களுடைய வாழ்வில் உச்சபட்ச வளர்ச்சியை நிச்சயமாக பதிவு செய்யலாம் என்பதை தெல்ல தெளிவாக சனி வக்ரமானது உறுதிப்படுத்துகிறது. ராகு ஜென்மத்தில் இருந்தாலும் சப்தமத்தில் கேது இருந்தாலும் பெரிய அளவிலான பாதிப்பு இல்லை. சந்திர கிரகணம் வரும்போது சற்று கூடுதல் கவனத்துடன் மீனராசிக்காரர்கள் நிச்சயமாக செயல்பட வேண்டும். மற்றபடி ராகு கேதுவால் பெரிய அளவிலான சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை. செவ்வாய் சுகஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். பல சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும். புதிய விளைநிலங்கள் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் மிக வலுவாக ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட எதிர்பார்க்கிற வகையில் நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். சொந்த வீடு மற்றும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. நீங்கள் திட்டமிட்டபடியே உத்தியோகம் மற்றும் தொழிலில் நல்ல மாறுதலும் அதைவிட கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியும் நிறைவாக பதிவு செய்ய முடியும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. வித்யாகாரகரான புதன் சப்தமத்தில் ஆட்சி பலமும் உச்சமும் பெறுகிறார். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 7இல் உச்சம் பெறுவதால் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. மங்கள யோசை மிக சிறப்பாக அமையும். எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் திடீரென கிடைத்து கைகூடுவதற்கான யோகம் உண்டு. விலை மதிப்புமிக்க பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. சூரியன் சந்திரன் போன்ற கிரகநிலைகளும் சாதகமாக வலம் வருவதால் மீனராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இது கடவுள் எழுதிய தலைவிதி. பரம ஏழை கூட பணக்காரராக கூடிய வகையில் நல்ல வாய்ப்பும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.